ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கடந்த வருடம் நம்மளை பாதுகாத்து கொண்ட தேவன் இந்த 2025ஆம் வருடத்திலே நாம் 1ஆம் தேதியில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை மகிமையினால் நடத்துவாராக. என் அன்பின் சகோதர சகோதரிகளே, யூடியூப் வழியாக, பேஸ்புக் மூலியமாக ஒவ்வொரு ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற என் தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, அவர்களை பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அன்றைய கடந்த வருடங்கள் அவர்கள் வேதனைகள், துன்பங்கள் அன்றைய பட்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாளை கொடுத்து அநேக காரியத்தை கொண்டு இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பான நாட்களாய் அவர்கள் கடந்து போக என் தேவன் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையினால் அன்பினாலே தாங்கி நடத்தி போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிதா, குமாரன், பரிசுத்த திரியேக தேவனாகிய கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே, அவர்கள் தேவைகளை அறிந்து கொண்டு அவர்கள் தேவைகளை நீர் என்ன என்று நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தும். நாளை கூட பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். வாதை அவர்களுக்கு கூடாரத்தை அணுகாதலுக்கு, பொல்லாப்பு அவர்களை நேரிடாதலுக்கு தேவனாகிய கர்த்தர் இந்த வருடம் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ள அப்பா, அந்த வீட்டை சுற்றி அக்னி ஜுவாலை எரியும்படியாய், வீட்டை சுற்றி ஆண்டவரே உம்முடைய வசனம் ஆண்டவரே அப்பா அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இந்த பாடல் மூலியமாக அப்பா அவர்களுக்கு ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாம மகிமைப்படுத்தும். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயிச்சு விட்டோம்.
ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயிச்சு விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. நமக்கு ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாதே. அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். நாம் அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. அப்பா, தேவனாகிய கர்த்தர் வாதை நம்மளை நெருங்காத அளவுக்கு நம்மளை பாதுகாத்து, ஆவியானவர் உண்டு, வசனம் உண்டு, எப்போதும் வெற்றி. ஆமென். அவர் எப்பொழுதும் அவர் நம்மளை அசைக்கிற தேவன், அவர் வழிநடத்துகிற தேவன், நம்மளை வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்கிற தேவனாயிருக்கிறார். என் அன்பின் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட அப்பா, நாளிலே இந்த யூடியூப் வழியாக பார்க்கும்போது, இந்த புது வருடத்துல 1ஆம் தேதி அப்பா, இந்த வார்த்தையை கேட்கும் போதே அவர்கள் ஒரு ரட்சிப்புகளை கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய கிருபை தாங்கட்டும், உம்முடைய வல்லமையினால் அபிஷேகத்தால் வழிநடத்தி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். நாளை கூட அப்பா, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை தான். ஆமென். கர்த்தருடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாக கடவது. ஆமென். அவர் கிருபையும் சமாதானமும் நமக்கு உண்டாக கடவதுக்காய் நன்றி. அவர் நம்மளை சமாதானத்தோடு கிருபையினாலே நம்மளை வழிநடத்தி, அவர் கிருபை தான். ஆமென். அந்த கிருபை தான் நம்மளை பெற்றுக்கொள்ளும் போது, அவர்கள் கிருபை பெற்றுக்கொள்ளும் போது அவர் நம்மளை கிருபையினாலே தாங்க போறார். நம்மளை கிருபையினாலே. ஆமென். அப்பா, எனக்கு ஒரு கிருபை தாங்கப்பா, உம்முடைய கிருபையினாலே எங்களை நடத்துங்கப்பா, உம்முடைய வல்லமையினாலே எங்களை நடத்துங்கப்பா என்று நீங்கள் ஆண்டவர் நோக்கி நீங்கள் கதறி நின்ற போது அவருடைய கிருபை, அவருடைய மகிமை நம்மளோடு இறங்கி வருங்க. ஆமென். அதை பெற்றுக்கொள்ளும் போது அவர் சமாதானத்தை, ஆமென், நமக்கு சமாதானத்தை தருவார். நமக்கு சமாதானத்தை அவர் நமக்கு உண்டாக்க, ஆண்டவர் நமக்கு சமாதானமே வைத்திருக்கிறாரே. அது எதுக்காக? நாம் சமாதானத்தை சந்தோஷமோடு, ஆமென், இருக்கத்தக்கதான அவர் உண்டாக்கலே. எல்லாரோடும் சமாதானத்தோடு இருந்தீங்கன்னா உங்கள் ஊழியம் வளரும். உங்கள் ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தர் உங்களை வழிநடத்தி உங்களை பாதுகாத்துக் கொள்வார்.
நாளை கூட ஆண்டவரே, யூடியூப் வழியாக பார்க்கிற அன்பின் சகோதர சகோதரி கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. நாமம் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால நாம் ஜெபிப்போம். கர்த்தர் மகிமையினால் நடத்துவாராக. கர்த்தாவே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே, இந்த புதிய வருடத்துலப்பா ஐயத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் தேவைகளை என்று நீர் அறிந்திருக்கிறேப்பா. அந்த தேவைகளை சந்தித்து நீர் வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகளை உடைச்சு போடுங்கப்பா. அப்பா, அவர்கள் தேவைகளை அப்பா, கடந்த 2024ல பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் 25ஆம் வருடத்துல அப்பா அவர்கள் படக்கூடாது. என் ஆண்டவர் துதியினாலே அடைந்து அப்பா எங்களை சமாதானத்தோடு இணைந்தார் என்று, அப்பா தேவைகளை கிருபை தந்தார் என்று சொல்லத்தக்கதான கிருபை தந்து அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் வல்லமை எடுத்து பயன்படுத்துங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.